வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 802 பகுதி 304 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான திலத்தைப்பதிக்கு தற்போதைய பெயர் கோயிற்பந்து என்றுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பேராளம் என்ற ஊரின் தென்மேற்கே 3 வயலில் உள்ள இருக்கிற இந்த ஸ்தலத்தில் அவர் பாடிய பாடலை தொகுப்பை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணலி தரு காலம். இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணலே தரு காலம். அறையில் பெரித மலமையை அலையப்படும் அறிநியமோ. அறையில் பெரித மலமையை அலையப்படும் அறிநியமோ. மறை அத்தனை மாசிரை சாலை வழி உய்துயர்வானூரு தேவர். மறை அத்தனை மாசிரை சாலை வழி உய்துயர்வானூரு தேவர். சிறையை தவிர விடும் வேல திலதை பதிவள் பெருமாளே. சிறையை தவிர விடும் வேல திலதை பதிவள் பெருமாளே. இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணல் தரு காலம். இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணல் தரு காலம். அறையில் பெரித மலமாய் அலையப்படும் அறிநியமோ. அறையில் பெரித
மலமாயே அலையப்படும் அயினியமோ.
திலதை பதிவள் பெருமாளே.
திலதை பதிவள் பெருமாளே.
ஏ ஏ ஏ.
மீண்டும் பகுதி 305 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.